சரி, இப்போ இந்த தோட்டத்துக்கு முதல்லேருந்து என்னென்ன கொடுத்தீங்க அப்படி சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேப்பப் கொடுத்துருந்தோம்னா ஒரு லிட்ரு கொடுத்துருந்தோம்னா ரெண்டு டைமாக பண்ண சொல்லி அரை லிட்ரு கொடுத்துருக்குங்கண்ணா.
எவ்வளோ கொடுத்தீங்க?
முப்பது சென்ட் இது இது வந்து முப்பது சென்ட்டு ரெண்டு டைமாக கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ ஏரியா? முப்பது சென்ட்டுக்கு ரெண்டு.
அரை அரை லிட்ரு கொடுத்து கொடு.
எப்படி தண்ணியில் விட சொல்லியிருக்கீங்களா? வேருக்கு வேறு தண்ணியில் விட்ருக்கீங்க.
ஆமாம், தண்ணியில் விட்டதானுங்கண்ணா. கட்டு தண்ணி தான், கட்டு தண்ணியில் விட்டதுங்கண்ணா.
ம்
ரெண்டாவது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா லாரி சைடு அடிக்க சொல்லி இருந்துச்சுங்கண்ணா.
ம்
லாரி சைடு அடிச்சிருக்குது.
ம்
மூணாவது ஸ்ப்ரே வந்து ஆன்டி வைரல் கொடுத்துருக்குங்க. லைட்டாக லேசாக வைரஸ் எதுவும் மேல் காற்று வர வைரஸ் தாக்காமல் இருக்கிறதுக்காக ஆன்டி வைரல் இப்போ ஸ்ப்ரே பண்ணியிருக்குது.
ம்
திரும்ப இப்போ வந்து மூணு நாளைக்கு முன்னுக்கு வந்து என்பிகே கொடுத்துருக்குதுங்கண்ணா. கீழே
என்பிகே எவ்வளோ கொடுத்துருக்குங்க?
மூ பார்த்தீங்கன்னா மூணுலேயும் முந்நூறு முந்நூறு மில்லி கொடுத்து கொடுத்துருக்குதுங்கண்ணா.
மூணு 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 முந்நூறு.
எண்ணில் முந்நூறு, கேல முந்நூறு, பியில் முந்நூறு மொத்தமாக கலந்து தண்ணியில் கலந்து கொடுத்துருக்குங்க.
இப்போ ஆக்சுவலி எந்த ஏரியாங்க?
இது வந்து ஒட்டன்சத்திரம் அத்திக்கோம்பை.
அத்திக்கோம்பை.
அண்ணா பேருங்க?
அப்போ பெரிய
பெரிய துறை
பெரிய துறை,
கவுண்ட்ரு,
பெரிய துறை
பெரிய துறை.
பெரிய துறை
பெரிய துறை.
பெரிய துறை.
இப்போ அது லாரி சைடு கொடுத்ததில் பூச்சி தொந்தரவு எந்த அளவுக்கு அரெஸ்ட் ஆகிருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
அது இல்லை ஒன்று இது இருக்கிற டைம் தானுங்க, வேறு ஒன்று இல்லை.
பூச்சி எதுவும் இல்லைங்க.
அதிகம் இல்லை.
அந்த ஆன்டிவேல் கொடுத்ததுனால பழுப்பு வரல.
பழுப்பு வரல, அப்படியே அரெஸ்ட் ஆயிடுச்சு. விழுந்த செடியில் வந்து அப்படியே அரெஸ்ட் ஆகி நின்றுருக்குது.
ம் ம்
ம்
எக்ஸ்ட்ரா யாருக்கும் பரவலை,
விழுந்து செடியோடு அப்படியே நிற்கிற வைங்களேன்,
நிற்கிது.
அப்படியே நிற்குது.
அடுத்த செடிக்கு வரல.
ஆனால் இதே வந்து நடவுலேருந்து பண்ணியிருந்தோம்னா இன்னும்
நடவுலேருந்து வந்து இந்த விழுந்த செடியும் காப்பாற்றி அந்த விழுகிறதுக்கு முன்னுக்கு இருந்து அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம், காப்பாற்றி இருந்திருக்கலாம்.
சரி. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா முழுமையாக என்பிகே ஷெட்டு இருக்குங்களா?
செட்டு இல்லைங்கண்ணா, என்பிகே மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்குங்க. செட்டு கொடுக்க ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குண்ணா. செட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செட்டு தான் அது கொடுத்துச்சு.
ஃபஸ்ட்டு கொடுத்தாச்சு. செட்டு கொடுத்து ஆன்டிவேல் ஸ்ப்ரே பண்ணியிருக்குது.
ரேப்பப்பாக கொடுத்து அடுத்து ஆன்டிவைரல் ஸ்ப்ரே பண்ணி செட்டு ரேப்பப்பு, அடுத்து வைரஸ் லா லாரி சைடு, அடுத்து ஆன்டிவைரல், இப்போ வந்து ஸ்டிம்ரிச் பண்ணியிருக்கு.
ஓ, ஃபஸ்ட்டு வந்து ஷெட்டு, அதுக்கப்புறம் ரேப்பப்பு. பூச்சி பூச்சி தொந்தரவு இல்லை, இலை பழுப்பு வைரஸுங்கிறது இல்லை.
என்பிகே கீழே கொடுத்துருக்கு. எதுவும் இல்லைங்கண்ணா, அது எதுவும் கிடையாது.
அந்த ஒரு சில செடி இந்த மாதிரி இருக்கிற செடி வந்து இல்லை, இந்த மாதிரி இருக்கிறது வந்து மற்ற செடிக்கு பரவலை.
அது வந்து நாற்றுலேயே வந்தது, பரவாயில்லை.
இந்த இந்த மாதிரி இருக்கிறதுல இந்த வேருங்க பார்த்தீங்களா, டேமேஜ்.
ம் வேறு முடிச்சு வந்திருக்கு, வேறு அழுக்கு வந்து டேமேஜ் ஆகிருக்குது.
இந்த அழுக்கு இந்த அழுக்கு தான்
இந்த மாதிரி இருக்கிறனால அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. நாற்றுலேருந்து வந்த கம்ப்ளைண்ட் இது.
நாற்றுலேருந்து வந்தது.
இது
அதனால் இது மட்டும் அரெஸ்ட் பண்ணிக்கணும்.
இதே அந்த அழுக்கு.
ரேப்பப் இருக்குங்களா? தீந்துருச்சுங்களா?
ரேப்பப் முடிஞ்சுச்சு.
ரேப்பப் முடிஞ்சிருச்சு. இருந்ததுன்னா அந்த கம்ப்ளைண்ட் செடிக்கு மட்டும் ஒரு செடிக்கு ரெண்டு எம்எல் ரெண்டு எம்எல் வர மாதிரி தண்ணி விட்டுட்டு ஈரத்தில் ஊற்றி விட்டோம்னா உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது.
ம்
ஓகே ஓகேங்க.
இல்லை, இது இது இதாங்க இந்த இது நாற்றுலேயே இந்த இந்த இடம் இருந்திருக்கு.
ம் அதான் நாற்றுல இருக்குது.
அது நம்ம இங்கே வேறு ஏதோ ஓட்டுறது, அதனால தானே இந்த இந்த அளவுக்கு வந்தது.
இது வளரவே இல்லை.
சத்து வள வளர்ச்சி இல்லாமல் போச்சு.
இந்த குரல் வந்தது காரணம் வளர்ச்சி.
ஏன்னா சத்து எடுக்கிறதுக்கு அங்கே கீழே வேர் இல்லாதனால மேலே வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு.
ம் ம் இருக்காது. ம் அந்த காயோ மற்றது எல்லாமே அந்த
இப்போ எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா செடிக்கு?
இது அறுபது நாளுக்கு பக்கமாக இருக்குது.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாள் ஆச்சுங்கண்ணா. இப்போ ஐம்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஆ
ஸ்டிம்ரிச் கொடுத்துருக்குதுங்களா?
ஸ்டிம்ரிச் ஒரு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன்னா இன்னும் நாளைக்கு நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே. அந்த பச்சை கலர் எத்தனை டைம் பண்ணியிருக்கீங்க? ஒரு தடவை தானே பண்ணியிருக்குது. பச்சை கலர் நான் முந்தா பண்ண சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஒரு
அது மூணு நாள் கேப்பில் மூணு நாள் கேப்பில் ஒரு ரெண்டு டைம் பண்ணி விட்ருங்க.
சரி.
நான் வெயில் கடுசாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
வெயில் தாங்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பகலில் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குளுமையாக தெரியும்.
அந்த வெயில் தாக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த அளவுக்கு இப்போ செடி மலர்ச்சியாக இருக்குதுன்னா இப்போ டைம் என்னாச்சுங்க?
ம்
மணி நாலு அஞ்சு மணி.
அஞ்சு மணி ஆச்சு. நல்லா வெயில் அடித்ததுக்கு இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் இருக்குது மற்ற செடி.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா மலர்ந்துருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா சிம்மிரிச்சு கீழே கொடுத்துருக்கிற பொருட்கள் தான். நம்ம பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லாதனால தாங்கி நிற்கிது. இன்னும் ஸ்டிம்ரிச்சு கொஞ்சம் இன்னும் மூணு நாளுக்கு ஒருக்கா நாலு நாளுக்கு ஒருக்கா ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பூக்களோட எண்ணிக்கை அதிகமாகும். நீங்கள் சொல்கிறது மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். அந்த முருகான் உழுகிறது அந்த செடி வந்து ரொம்ப பாதிப்பானது, பரவாமல் பண்ணிக்கலாம்.